Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனம் கடுமையாக இருக்குது. இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து இதுவரைக்கும் ஐநூற்றி தொண்ணூத்தைந்து கொலைகள் அப்படின்னு edappadi palanisamy ஒரு பட்டியல் இடுறாரு. தேமுதிக, பாமக எல்லாருமே கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. திமுகவுக்கு இது பெரிய ஒரு சட்டம் ஒழுங்குன்ற ஒரு நெருக்கடி உள்ளாயிருக்குதா? இது இல்லை ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கல போலீஸ்க்கு அப்படின்ற மாதிரியான விமர்சனம் இருக்கா? அது சரியான பார்வையா?
இதில் வந்து ஒரு மூன்று விஷயங்கள் இது உள்ள அடங்கியிருக்கு. முதல்ல வந்து இதை எப்படி அணுகணும், அதாவது அதிமுக இல்லை தேமுதிமுகலேருந்து சகோதரி premalatha vijayakanth அவர்கள் இப்படி பேசுகிறாங்க, இல்லை annamalai அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்கிறார், சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அன்றாடம் கொலை நடக்குது அப்படின்னு சொன்னால் அரசியலாக பார்க்காம அந்த அரசியலை கழட்டி வச்சுட்டு அதை தனியாக பார்க்கணும். உண்மையிலே கொலை நடக்குதா, உண்மையிலே கத்தி எடுத்துகிட்டு டெய்லி ஓடுறாங்களா, கத்தி குத்து அடிக்கடி நடக்குதா அப்படின்னா அரசியல் இல்லாமல் என்ன கேட்டிங்கன்னா ஆமாம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லுவேன். காரணம் ஒரு ஐநூற்றி சில்லற லெவலில் போகுது அப்படின்னா அப்போது இங்கே சமுதாயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ நேற்று வந்து பாஜக நிர்வாகி ஒருத்தர் வெட்டப்பட்டார், அதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி amstrong, அதற்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அதிமுக நிர்வாகி ஒருத்தர் வெட்டப்பட்டார், அதற்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒருத்தர். அப்போது இந்த பிரச்சனையை வந்து ஃபஸ்ட்டு வந்து அரசியல் இல்லாமல் பார்க்கணும், இது மொதல் பார்வை. ரெண்டாவது அரசியலோடு பார்க்கணும், அது ரெண்டாவது பார்வை. அது என்ன அரசியலோடு பார்க்குறது அப்படின்னா, இந்த வெட்டப்படுறவங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு குற்ற பின்னணி, இல்லை அவங்க செய்யக்கூடிய வியாபாரத்தில் ஒரு சில பிரச்சனைகள், ஒரு தொழில் போட்டி, இல்லை ஒரு ஒரு அதிகாரத்தில் யார் கட்டுப்படுத்துறது, இல்லை குடும்ப பகை, இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்க அரசியலில் இருக்கிறாங்க, அதனால அரசியலோட பார்க்கணும். இது ரெண்டாவது. மூன்றாவது நீங்கள் சொன்னது அது காவல்துறைக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்துருக்காங்களா, காவல்துறை கரெக்டாக வேலை செய்தா அப்படின்னு. அப்போ அந்த திருப்பி மறுபடியும் அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு வரும்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இதை என்ன பார்க்கணுன்னா, இது வந்து எதிர்கட்சி தலைவர் அளவு பேசுகிற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் விவாதம் வந்திருக்கு அப்படின்னா அப்போ அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. முதல்ல அதை ஒத்துக்கணும். அதை வந்து இல்லை உங்கள் ஆட்சியில் நடக்கலையா, உங்கள் ஆட்சியில் துப்பாக்கி சூடு நடக்கலையா, ஸ்டெர்லைட்டில் நீங்கள் சுடலையா, அப்போது வந்து ஃபெனிக்ஸு ஜ ஜெயராஜ் எடுத்து போய் லாக்கப்பில் வச்சு அடித்து சாவடிக்கலையா அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அதெல்லாம் மக்கள் பிடிக்காம தான் அந்த ஆட்சியை தூக்கி அப்புறப்படுத்தி விட்டனர். அப்போது கேட்ட கேள்விக்கு அதை கோடிட்டு காட்டுறது பதில் என்பது கிடையாது. இதை சரி செய்வதற்கு இவங்க போதிய அளவுக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்களான்னா அது சரியாக பண்ணலை. இந்த ஆட்சியானது ஃபர்ஸ்ட்ல இருந்தே என்னன்னா அதிகாரிகளுக்கு அதிகமான ஒரு ஃப்ரீயாக விட்டுட்டாங்க, ரொம்ப அவங்கள கேள்வி கேட்கல, அவங்களுக்கு ஒரு சிக்கல் இல்லைன்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது. அப்போது அந்த சாட்டை எடுத்து சுழட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு முதலமைச்சர், அது முதல்ல. இப்போ அரசியலோடு பார்க்கும்போது இப்போ ஐயா திரு annamalai இருக்கார், ஏன்னா அதிகமாக அவரும் வந்து திமுக வந்து இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில பேசுகிறாரு.
சமீபத்தில் amstrong கொலை வழக்கில் gk vasan ஐயா தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்தவர் கூட ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கார். அப்போ வந்து ஒரு சிறிய கட்சி பெரிய கட்சின்னு இல்லாமல் தமிழகத்தில் எல்லா கட்சியிலுமே இந்த மாதிரி குற்றப்பின்னணி தொடர்புள்ள நபர்கள் வந்து கட்சியில் ஊடுருவி இருக்காங்க. அப்போ அந்த ஊடி இருக்கிறவங்கள ஒவ்வொரு கட்சியாக வந்து அவங்கள ஃபஸ்ட்டு சுத்தப்படுத்திக்கணும். இப்போ திமுக அப்படின்னா இப்போ இந்த ஐவர் குழு அது மாதிரி போட்டிருக்கிற மாதிரி இது மாதிரி யார் யாரெல்லாம் குற்ற பின்னணியில் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்கள். அவங்களே கட்சியை விட்டு போகிறாங்கன்னா முடிவெடுங்க. அதே மாதிரி bjp bjp யை பொறுத்தவரையிலும் அதிகமான எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட் வாங்கின கிரிமினல்ஸை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்களே நிறைய பேர் இருக்காங்க. நொட்டோரியஸ் கிரிமினல்ஸே கட்சியில் சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ இவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தும் அந்த கட்சியில் வந்துட்டு நிறைய பேர் இந்த மாதிரி ரவுடி எலிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேருதுன்னா அப்போ அந்த கட்சியோட ஒரு ஒரு என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? அப்புறம் அதிமுக, இப்போ அதிமுகவில் வந்து ஐயா திரு edappadi palanisamy அவர்களை நூறு விழுக்காடு சொல்ல முடியுமா? குற்ற பின்னணி, தவறான வேலை வியாபாரம் பண்ணுறவங்க, இல்லை வந்து ஒரு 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 கள்ளக்கடத்தலோ இல்லை அந்த மாதிரி, அதாவது தெரிஞ்சு தெரியாமல் அறிஞ்சு அறியாமல் எது எதெல்லாம் இருக்கோ உங்களுக்கு உங்கள் கட்சியில் இருக்கிற கரும்புள்ளிகள் யார் யாருன்னு உங்ககிட்ட எதனா தரவு இருக்கா? அப்படி இருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை என்ன? அப்போது அதே மாதிரி விசிகா அடுத்து அந்த கட்சியிலையும் ஒரு சில பிரச்சனைகள் அடிதடி இதுவும் வந்து தொடர்கிறது. அங்கேயும் அங்கே வந்து போதிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரி மக்களுக்கு ஒவ்வாத செயல்கள் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்கள அந்த கட்சியிலேருந்து நீங்கள் அப்புறப்படுத்துறதுக்கு எதனா பண்ணுறீங்களா அப்படின்னா என்னை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் நிறைய கட்சிகள் இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நம்ம தப்பான வியாபாரம் பண்ணுறோம், நமக்கு போலீஸ் தயவு வேணும்னு சொல்லிட்டு போய் ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்துக்கிட்டு விசிட்டிங் கார்டை போட்டு வச்சுக்கிட்டு கட்டடம் கட்டுறதுலேருந்து ஏரியா ஆக்கிரமிப்புலேருந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுலேருந்து ஒரு ஃபேக்ட்ரினா அங்கே போய் ஸ்கிராப் கேட்கறது அந்த வேலையை செய்கிறாங்கன்னா ஆமாம் செய்கிறாங்க. அப்போ இதுதான் அந்த அரசியலோட பார்க்குற பிரச்சனை. அப்போ அரசியலில் இந்த ரவுடிசம் இந்த பிரச்சனைலாம் ஊடுருவி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது காவல்துறையில் நீங்கள் ஆர்மியே கூட்டு வந்தாலும் நீங்கள் அதை சரியாக சரி செய்ய முடியாது. இப்போ மூணாவது அந்த பிரச்சனை, காவல்துறைக்கு போதிய அளவுக்கு ஃப்ரீனஸ் கொடுத்துருக்காங்களா? இது ஃப்ரீ ஸ்டேட்டாக இது வந்து சோஷியலாக பார்க்கும். அதாவது இன்றைக்கி என்ன பிரச்சனைனா கரோனா காலத்துக்கு பிறகு அந்த ஃபோனே வந்து கெதியா அப்படின்னு சொல்லி நிறைய பசங்க மாறியிருக்காங்க. போதை பழக்கம் வந்து அதிகமாக ஆயிருக்கு, குடிப்பழக்கம் அதிகமாக ஏறி இருக்கு. அப்போ வந்து ஒரு ஒரு கட்டுப்படுத்துகிற ஒரு கட்டுக்கோப்பான நிலைப்பாடு இல்லை சமுதாயத்தில். அந்த பிரச்சனை இருக்குது. இது வந்து இது வந்து ஏதோ திமுக ஆட்சியில் இருக்கிறது அதனால அவங்க பிரச்சனை, அதற்கு முன்னாடி அண்ணா திமுக இருந்தது அதனால அவங்க பிரச்சனை, bjp மத்தியில் இருக்குது அவங்க பிரச்சனை அப்படின்னு இது சமுதாய பிரச்சனை. ஒவ்வொரு வீட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்னைக்கு வாத்தியாருங்கெல்லாம் மாணவர்களை அடிக்கக்கூடாதுன்னு வாத்தியார்கள் கையை நம்ம கட்டணுமோ அன்னைக்கு நம்ம ஒரு ஒரு கடிவாளத்தை விட்டுட்டோம் மாணவ சமுதாயம் மீது. ஒன்று. ரெண்டாவது, இந்த கரோனா, இந்த செல்ஃபோன் வந்து இன்னைக்கு பாதி விஷயங்களுக்கு தவறுகள் நடக்கிறதுக்கு அது ஒரு கருவியாக இருக்குது. அது எல்லா இளைஞர்கள் கையிலையும் இருக்குது. ஒரு பெண்களை ஆபாச படம் எடுக்கிறதாகட்டும், இல்லை அதில் தவறாக வந்து ஒரு ஒரு காசு ஃபிஷிங் பண்ணுறதாகட்டும், அதுலேருந்து ஆரம்பித்து க்ரைமில் நிறைய விஷயங்கள் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு. அப்போ அந்த சோஷியல் இன்ஜினியரிங் அந்த ஃபேப்ரிக் இருக்குது பாருங்க, அதில் பிரச்சனை. இன்னொன்று cinema கூட எடுத்துக்கோங்க, நாங்கள் வீரத்தை காட்டுறோம், அத்தை காட்டுறோம்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன காட்டுறாங்கன்னா ரவுடிசமை காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அண்ணனை வந்து தம்பி குத்துவான், நம்பிக்கை துரோகம் பண்ணுவான், அதுக்கப்புறம் அந்த அண்ணன் பழி வாங்குவான், ஃபுல்லாக ரத்த கலவையாக இருக்கும். இதுதான் சமீப காலமாக படம் எடுக்கிறது. இந்த படங்க தான் அதிகமாக ஓடுது. அப்போ மக்களோட எண்ணோட்டத்தையே இவர்கள் செய்வது தவறு என்று தெரியாமலே மூளை செலவை கொஞ்சம் கொஞ்சமாக செய்து வச்சிருக்கிறாங்க. மக்கள்கிட்ட எல்லாருக்கிட்டுமே வந்து நீங்கள் சைக்காலஜி படித்தவர்கள்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நல்ல எண்ணங்கள், நாகரீகம், ஒழுக்கம் அதுவும் இருக்கும். அந்த மூளைக்குள்ளே வந்து சிறிய தவறு செய்யக்கூடிய அந்த ஆர்வம், கெட்ட எண்ணம், கெட்ட புத்தி அதுவும் ஒரு ஒரு மூளையில் ஒரு அங்கமாக இருக்கும். நீங்கள் எதை வளர்க்குறீங்க, எதை வந்து விசிறி விடுறீங்கன்றது தான் முக்கியம். அப்போ இந்த சமுதாயத்தை பார்க்கும்போது அரசியலில் ஒரு அந்த தன்மை மோசமாக போகுது, சினிமாவில் அந்த தன்மை மோசமாக போகுது. தாய் தகப்பனார் இன்னைக்கு நிறைய இடத்துல வேலைக்கு போகும்போது பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்றது தெரியல. விளிம்பு நிலைக்கு கீழே இருக்கிறவங்க நிலைமை கேட்டால் வீட்டிலேயே அதாவது அப்பா அம்மா வந்து அசிங்கமாக பேசுறது, அதாவது ஒரு ஒரு வார்த்தை வந்துட்டு ஏடா கூடமா சகோதரியையோ இல்லை மனைவியோ கூட கேவலமாக திட்டுறது. அப்போ அந்த மாதிரி ஒரு சொல்லெல்லாம் சொல்லும்போது அந்த குழந்தை அங்கேருந்து வளரும் போது ஓகே, பெண்களை வந்து நம்ம இப்படி திட்டுறது தப்பு கிடையாது, பெண்களை கேவலமாக பேசுறது தப்பு கிடையாதுன்ற மாதிரி அந்த விஷயத்துல இருந்து அந்த குழந்தை வளருது. அப்போ இது சமுதாய பிரச்சனை. இது மூணு இந்த இந்த மூன்று விஷயங்களை யாருன்னா ஒரு தலைவர் யோசிச்சு இது இதை வந்து நான் சரி செய்கிறேன் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்கன்னா, அது பிரதமராக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், எதிர்கட்சி தலைவராக இருக்கலாம், யாரோ ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம். அந்த மாதிரி யாருன்னா புத்தி கூர்மையை யோசிச்சு அதற்கு அட்ரஸ் பண்ணாங்கன்னா சட்டம் ஒழுங்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையலாம். இப்போ ஏன் சட்டம் ஒழுங்கு ஒரு சில மேலை நாடுகளில் குறைஞ்சிருக்கு? குறிப்பாக பார்த்தீங்கன்னா நார்வேல கம்மிங்க, ஸ்வீடனில் கம்மி, பிரான்ஸில் வந்து இந்த வெறுப்பு சண்டை கிண்டை அதெல்லாமே கொஞ்சம் குறைவு. அதாவது ரேசிசம் பிரச்சனை இருக்கும், அதாவது கருப்பு நிறம் இருக்கிறவங்களுக்கும் வெள்ளை நிறம் இருக்கிறவங்களுக்கும் அந்த தாக்கம் என்பது வேற, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கிரைம் என்பது வேற. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த அதிகமாக சிரிக்கிற நாடுகள் ஸ்வீடன், நார்வே, அது மாதிரி நெதர்லாண்ட்ஸ், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வந்து நட்பு பாராட்டுவாங்க, இந்த குற்ற செயல் கம்மியாக இருக்கும், கொள்ளை கொலை என்பது குறைவாக இருக்கும். அப்போ அந்த பேட்டர்ன் ஏன் அப்படி இருக்குன்னா, நான் சொன்ன இந்த சொசைட்டல் சேஞ்ச் அங்கே இருக்குது. ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது இந்த டீச்சருக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நெக்ஸ்ட் நம்ம தான் இங்கே வந்து ஃபிசிக்கல் டைரக்டர்ஸு, ஸ்கூல் பிடி டீச்சர்ஸே வந்து எடுத்துடுறோமே, பசங்களுக்கு கிரவுண்டே எடுத்துடுறோமே. அப்போது அவங்க வந்து தவறான பாதைக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா வழிகளும் இருக்குது. நான் தெரு தெருவாக குட்டி சவர் இருக்குன்னா இருக்குது, ஆனால் குழந்தைங்க விளையாடுறதுக்கு இடம் இருக்கான்னா இல்லை. இப்போ இங்கே இந்த பிரச்சனை இதெல்லாம் நீங்கள் இங்கே சரி செஞ்சீங்கன்னா தான் அடுத்த ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் கிரைம் ரேட்டை குறைக்க முடியும்.
இந்த கிரைம் ரேட்டுக்கு ஒரு காரணங்கள் கிரவுண்டெல்லாம் கூட சொன்னீங்க. மத்திய அரசு பட்ஜெட் அலோகேஷனில் தமிழ்நாட்டை வஞ்சிருச்சு அப்படின்றது திமுக தலைவர் சொல்கிறக்கூடிய ஒரு விமர்சனம். இப்போ இது போக வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து சொன்னது என்னென்னா, உத்தரப்பிரதேசத்துக்கு கேலோ இந்தியாவுக்கு நானூறு கோடி ரூபா ஒதுக்கியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு இருபது கோடி தான் அப்படின்றாங்க. இப்போ ஸ்போர்ட்ஸுக்கான விஷயம் குறைஞ்சிருக்கிறது. ஓவரால் இப்போ மெட்ரோ ரயிலுக்கான ப்ராஜெக்ட் நடந்துகிட்டு இருக்கிறது கூட நிதி அலோகேஷன் இல்லை. இப்போ ஏற்கனவே இங்கே போக்குவரத்து பாதிப்பு நிறைய இருக்குது, இன்னும் நிதி வரலன்னா அப்படியே கடந்துட்டு இருந்தால் அதில் ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும். முத்திரைத்தாளுக்கு கட்டணத்தை வந்து மத்திய அரசு நிர்ணயிக்கிறாங்கன்னு முதலமைச்சர் சொல்கிறாரு.
ஸோ இந்த மத்திய அரசுடைய பட்ஜெட் பார்வைன்றது திமுக விமர்சனம் செய்யக்கூடிய அந்த பார்வையில் தான் இருக்குதா, இல்லை அவங்க வழக்கமாக போகிறது இது மிகைப்படுத்தி திமுக சொல்லுதுன்னு பாஜக சொல்கிற பார்வையை தான் நம்ம பார்க்க வேண்டியது?
ஒரு நீண்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. அது அது ஒரு ஒரு பாகமாக இருக்குது. முதல் பாகம் வந்து பாஜகவோட பட்ஜெட். இது வந்து இந்த பட்ஜெட் எதை நமக்கு உணர்த்துது, இல்லை மக்களுக்கு என்ன செய்தி அதில் அப்படின்னா, உழைக்கிறவங்க இன்னும் மேலும் உழைச்சி வரி அதிகமாக கட்டணும். அதுதான் அந்த பட்ஜெட்டோட சிங்கிள் லைன் சித்தாந்தம். ஏன்னா இவங்க வந்து டேக்ஸ் ஸ்லாபை வந்து ஆல்ரெடி வரி கட்டி வரி சுமையை தூக்கி சுமக்கிறவங்களுக்கு மேலும் வரியை கொடுத்து கஷ்டப்படுத்துகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு வீடு வாங்கியிருந்தீங்க, அந்த வீடை விற்க போகிறீங்க அப்படின்னா நீங்களே கடனில் வாங்குனீங்க, நீங்களே வந்து நகை நட்டெல்லாம் விற்று தான் வாங்குறீங்க, நீங்களே வந்து அக்கம் பக்கம் அஞ்சு பத்து கடன் வாங்கி தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. இதுதான் மிடில் கிளாஸை தொண்ணூறு பர்சன்ட் பண்ணுறது. அந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவர் வந்து நாளைக்கு வந்து எனக்கு இந்த வீடு வேணாம், நான் வேறு இடத்துல வாங்குறேன், இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லை பிள்ளைக்கு வந்து வேலைக்கு வந்து ஒரு இடத்துல படிப்புக்கு சேர்க்குறேன் அப்படின்னு விற்க போகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வாங்கினப்போ ஒரு இருபது லட்ச ரூபா இருக்குது, விற்கும் போது ஐம்பது லட்ச ரூபா ஆகுதுன்னா அந்த முப்பது லட்ச ரூபா இடைவெளி. அப்போ மத்திய அரசோட செய்தி என்னென்னா, உழைத்தவர்கள் மேலும் உழைக்கணும், அதிகம். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா டைரக்ட் டேக்ஸு இன்டைரக்ட் டேக்ஸ்ன்னு இருக்குது. அண்ணா வந்து இதை பற்றி அதிகமாக நிறைய விஷயங்கள் இதை பற்றி பேசியிருக்காரு. ஒன்று வந்து மோட்டு பூச்சியும், இன்னொன்று வந்துட்டு உங்களுக்கு அப்படியே ரத்தத்தை கொசுவு மாதிரி, ஒன்று வந்து டைரெக்டாக உரியும், இன்னொன்று தெரியவே தெரியாது உங்களுக்கு உரியறதுன்னு. இப்போது உதாரணத்துக்கு இன்கம் டேக்ஸ் வந்து ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது விழுக்காடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களே வந்து திருப்பி gst யும் கட்டுவாங்க. அதாவது அவங்க சம்பாதிச்ச வருமானத்துக்கு ஆல்ரெடி அரசு பிடித்தம் பண்ணிட்டு மிச்சம் பணம் கொடுத்துருக்கோம், மாத சம்பளம் வாங்குவார்கள். திருப்பி மறுபடியும் செலவு பண்ணும்போது அவங்க மறுபடியும் அந்த மிச்சம் காசுக்கும் gst கட்டுவாங்க. அப்போ ஒரு பகுதியினர் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறதில்ல, ஆனால் இன்னொரு பகுதியினர் வந்து இன்கம் டேக்ஸும் கட்டணும், gst யும் கட்டணும். அப்புறம் இதே இது பெட்ரோல் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கூட வேல்யூ ஆடட் டேக்ஸ் ஒன்று சேர்த்து கட்டணும். அப்போ இந்த வரியில வந்து இந்த வரி தீவிரவாதம்ன்றது தான் அது கரெக்டான வார்த்தை. அப்போ இந்த வரி தீவிரவாதம் என்பது அதனுடைய அந்த தீவிரத்தன்மை இன்னும் வந்து கூடுதலாக இருக்குது. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தங்கம். தங்கம் வந்து இப்போ முன்னாடிலாம் வந்து உங்களுக்கு அந்த இண்டெக்ஸேஷன்ஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது நிகர லாபம் ஒவ்வொரு ஒரு ஒரு வருடங்களுக்குள்ள எவ்வளோ வந்துச்சோ அந்த காசுக்கு கணக்கு பண்ணிட்டு அதற்கு நீங்கள் வந்து வருமானத்துக்கு காசு கட்டினா போதும். இப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா, இப்போ முப்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் நகை வச்சிருக்கிறீங்க, அது அடுத்து வந்து ஒரு ஒரு ஐம்பது லட்ச ரூபா போதும். அப்போ நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா அந்த காசு வந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து வரி கட்டணும். இப்போது முப்பது லட்ச ரூபா நகைன்றது இன்னைக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வயதானவர் இருக்கிறாங்க. அப்போ அன்னைக்கு அவங்க திருமணத்துக்கு சீதனமாக அவங்க சொந்தக்காரங்க கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த நகையை போய் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னும் போது என்ன ஆகிடும்னா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணீங்கன்னா பேன் கேட்பாங்க. அப்போ பேன் நம்பரை நீங்கள் கொடுக்கணும். காசாக வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்க முடியாது. அப்போ செக்காக தான் வாங்கணும். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த பணம் வந்து உள்ளே வரும்போது அக்கௌண்ட்டில் பேங்க் வந்து அதற்கு காசு எடுத்துக்குது. அதை நீங்கள் போடும்போதும் காசு, அந்த பணத்தை எடுக்கும் போதும் காசு. அப்புறம் வங்கியில் வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பழசாக இருக்கும் அவங்களுக்கு, இப்போ பார்த்தா எல்லாமே மாறி இருக்கு. இப்போ வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணால் அதுக்கு ஒரு மினிமம் டெபாசிட், அது இல்லாமல் வந்து அந்த நகையை விற்கும் போது அதற்கு வந்து இப்போ இந்த வரியை கட்டணும். இப்போ இதெல்லாமே வந்து அமைதியாக இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு சங்கடத்தை கொடுக்குற எடுத்துக்காட்டுகள். இப்போ ஏதாவது முப்பது லட்ச ரூபான்றது இன்னைக்கு வந்து நகை வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாங்கன்னா அது அது சவரன் முப்பது சவரன் ஐம்பது சவரன் போட்டிருந்தாமே இன்னைக்கு ஒரு ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்ச ரூபான்ற மாதிரி வந்துடும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள் மேலே வந்து திணிச்சிருக்காங்க. இது மக்களுக்கு உண்டான பிரச்சனை. இப்போ திரு திமுக தலைவர் stalin அவர்கள் சொல்கிற அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு புள்ளி எட்டு மூணு லட்சம் கோடி வந்து அரசுக்கு வந்து மத்திய அரசுக்கு வந்து ரெவென்யூ ரெசிப்ட்ஸாக வருது. அப்போ அந்த இருபத்தி மூணு புள்ளி எட்டு மூணு லட்சம் கோடியில் ஒரு ஆயிரம் கோடி அதுலேருந்து ஆயிரம் கோடி அதுலேருந்து திரும்பு அப்படி உதிரி கை அப்படி உதிரி விட்டிங்கன்னா வர தண்ணி மாதிரி கை கழுவிட்டு அதில் வந்து நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னாவே ஒரு ஆயிரம் கோடி கொடுத்தீங்கன்னா எய்ம்ஸ் முடிச்சிடலாம். அதுலேருந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி கொடுத்தீங்கன்னா மெட்ரோ ரயிலில் ஒரு ஸ்ட்ரெச்சு முடிச்சிடலாம். அதுலேருந்து அந்த துளியிலேருந்து ஒரு ஒரு பிட்டு அப்படி போட்டுச்சுன்னா அது ஒரு நூறு கோடினா உத்தரப்பிரதேஷ்க்கு கேரள இந்தியாவுக்கு நீங்கள் நானூறு கோடி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா தமிழகத்துக்கு குறைஞ்சது ஒரு இரநூறு கோடி கொடுத்துருக்கணும். ஏன்னா ஜனத்தொகையில் பார்க்கும்போது அது பெரிய மாநிலம், இது சிறிய மாநிலம். இங்கே நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர், அங்கே எண்பது பாராளுமன்ற உறுப்பினர். அப்போ அட்லீஸ்ட் அதில் சரி பாதி கொடுத்துருக்கணும். இப்போ இதில் இன்னொன்று ரொம்ப ஒரு சூட்சமம் என்ன இருக்குன்னா, தமிழகம் வந்து பாரம்பரிய விளையாட்டாகட்டும் இப்போ க இப்போ கடைசியாக வந்து ஒரு சில விஷயங்களில் வந்துட்டு மேலை நோக்கி போகிறது. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்னிஸ் ஆகட்டும் நிறைய பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. செஸ்ஸுக்கு வந்து ஒரு ஒரு தலைநகரம் அப்படின்னு பார்த்தா சென்னை நம்ம சொல்லலாம். சென்னையிலேருந்து அது விஸ்வநாதன் ஐயா காலத்தில் இருந்து அந்த ஒரு மூடு இருக்குது. கேரம் போர்டு பார்த்தீங்கன்னா பெரிய இருதயம் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சவர் சாம்பியன், அவரோட ஊர் பார்த்தீங்கன்னா இங்கே. இப்போ வியாசார்படியில் இளவணின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அடுத்த அடுத்த தலைமுறை வந்துச்சு கேரம் போர்டில். இன்னைக்கு அங்கே இருக்கிற குழந்தைகள்லாம் நல்லா வரும், சாம்பியன்ஷிப்ஸ் அளவுக்கு வந்திருக்கிறாங்க. குத்து சண்டையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்க கிட்ட இருந்து இந்த குத்து சண்டையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிற அந்த பாரம்பரியமான பரம்பரைக்கு சொந்தக்காரங்க இங்கே இருக்கிறாங்க மெட்ராஸில். அப்போ அந்த சதுர்வேத சார்பேட்டை பரம்பரையாகட்டும், இடியாப்ப நாயக்கர் பரம்பரையாகட்டும், அது மாதிரி எல்லப்ப நாயக்கர்னு சொல்லிட்டு அவரு ஒரு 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 பத்து பதினஞ்சு பசங்களை தயார் பண்ணிக்கிட்டு ஒரு ஜிம் வச்சுருந்தார். இங்கே இருக்கிற ஜிம்னாசியம்ஸோட வரலாறு எடுத்தீங்கன்னாமே இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் பழமையான ஜிம்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ மோகன் ஜிம் சொல்லுவாங்க, ரகுவீர் ஜிம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் எப்படி இருக்கும், தரையிலேயே உட்காந்து இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணியிருந்த காலத்திலே பார்பல் இப்படி இருக்கும், டெட் வெயிட் இப்படி போடணும், டெட் லிஃப்ட் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கு. அதே மாதிரி வேலூரில் சத்துவாச்சேரி எடுத்தீங்கன்னா அங்கே வந்து இராணுவத்துக்கு ஆள் அனுப்புறதுனாலும் சரி, இல்லை பளுதூக்கும் போட்டிக்கு ஆள் அனுப்புறதுனாலும் சரி, அங்கே தயார் பண்ணக்கூடிய குரு குருமார்கள்லாம் இருக்கிறாங்க. சத்தி சிவலிங்கமோட அது அது மண் அது. அப்போது உங்களுக்கு மல்லேஸ்வரியை நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் பிடி உஷா எப்போ வந்தாலுமே வந்து சென்னை மீது அவர்களுக்கு ஒரு ஒரு தனி ஒரு செல்வாக்கு. அப்போது இதிலிருந்து ஆரம்பித்து நீங்கள் ஸ்குவாஷ் எடுத்துக்கோங்க, ஜோஷ்னா சின்னப்பா கொடுத்துருக்கோம், தீபிகா பள்ளிக்கல் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து சரத்கமல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கனெக்ஷன் வந்து இங்கே ட்ரைனிங் எடுத்துக்கொண்டது மாதிரி. அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா இது அதுன்னு கிடையாது, எல்லாத்துலேயுமே இங்கே வந்து ஒரு ஈகோ சிஸ்டம் இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் சொற்ப அளவில் காசு கொடுத்துட்டு அங்கே நானூறு கோடி கொடுத்துட்டு இங்கே கொஞ்சமாக கொடுத்துறீங்கன்னா இப்போ udhayanithi stalin அவர்கள் கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது. நடராஜன் அவர்கள் இன்னைக்கு பாராலிம்பிக்ஸில் நமக்கு மெடல் வாங்கி கொடுத்துருக்காரு, இந்திய கொடி அங்கே போச்சு, இந்திய தேசிய பண்ண அங்கே ஒளிபரப்பட்டது. அந்த பெருமைக்கு காரணம் யார்? ஒரு தமிழர் தானே. அப்போ நீங்கள் அவர் இருக்கிற மாநிலத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திருப்பி என்ன கொடுக்குறீங்க அப்படின்ற அந்த கேள்வியை தான் கேட்குறாங்க. அப்போ இவங்க ரயில்வே விஷயம் பார்க்கும்போது மக்களுக்கும் எதுவும் கொடுக்கல, ஒரு சில துறை சார்ந்து எதனா கொடுத்துருக்காங்கன்னா கொடுக்கல. வெள்ள பாதிப்பு அது போன்ற விஷயங்களுக்கு தூத்துக்குடி சென்னையெல்லாம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது, அதுக்கு எதனா கொடுத்துருக்கீங்களா? அதுக்கும் கொடுக்கல. அப்போ எதுக்குமே கொடுக்கலன்றதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது bjp யில் ஒரு சில பேருக்கு இப்போ ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்போ அம்மையார் nirmala sitaraman கூட நேற்று முந்தினமாக கூப்பிட்டு இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு பட்ஜெட்டில் இது இருக்குது அது இருக்குது இதெல்லாம் நீங்கள் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க கட்சிக்குள்ளே இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதில் இன்னொரு தரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு ஏப்ரல் மார்ச் மே மாதம் எப்பவுமே முக்கியம், அந்த டேக்ஸ் எவ்வளோ ஏறுதுன்றதை கண்டுபிடிக்கிறது. ஏன்னா அது வருட முடிவுன்றதுனால ஒன்று வருட ஆரம்பம் இன்னொன்று வருட முடிவுனால அந்த ரெண்டு மாதங்கள் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். மக்கள் கட்டுற வரி பணத்தினுடைய அந்த பண வருவாய் என்பது பன்னிரெண்டு புள்ளி நாலு பன்னிரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து டேக்ஸ் வந்து ஏறிக்கிட்டு போகுது அரசாங்கத்துக்கு. ஆனால் மக்களுக்கு திரும்ப வர பணம் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த அளவுக்கு வரி சலுகைகளாக வர்றதில்லை மத்திய அரசுல இருந்து. மத்திய அரசு வந்து அதை குறைக்கிறது. இப்போ ரேஷன் கடை வந்து இவங்க வந்து ஆதார் கை நீங்கள் பின் பின் பிரிண்ட் வைக்கணும், நீங்கள் நேரில் தான் போய் அரிசி வாங்கணும். இப்போ வயதான முதியவர்கள்லாம் எண்பது வயசுக்கு மேலே இருந்தவங்களாம் முன்னாடி எப்படின்னா அவங்க வீட்டில் இருந்து யாருன்னா ஒருத்தர் போய் ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு ஏஜ் பர்சனு அப்படின்னா அந்த ரேஷன் கடைக்காரர் என்ன பண்ணுவார், அரிசியை போட்டு கணக்கு எழுதி கொடுத்துருவார். இதில் ஒரு சில தவறுகளும் நடக்கும். இதனால் நிறைய பேர் மக்களுக்கு வயதானவர்களுக்கு பயணம் இருக்குது. இப்போ மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா அந்த தானியங்கள்லாம் கரெக்டாக போதா, திருவள்ளூர் பார்டரில் வந்து நூறு கிலோ நூறு மூட்டை அரிசி பிடிக்கிறாங்க, ஐநூறு மூட்டை அரிசி பிடிக்கிறாங்க கேரளா பார்டரில், அதெல்லாம் தமிழகத்தோட ரேஷன் அரிசி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி தவறுகள் நடக்கும் எல்லா அரசாங்கத்திலையும். ஐயா காமராஜர் காலத்துலையும் இதெல்லாம் நடந்துச்சு, அதிகமாகவே நடந்துச்சு. அதை வைத்து தான் அன்னைக்கு பிரச்சாரமே பண்ணாங்க. அப்போது எங்கேயோ ஒரு தவறு நடக்கிறதுன்றதுனால நீங்கள் மொத்த பொதுமக்களையும் ஒரு திட்டத்தை பொறுத்து பாதிக்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி சலுகைகள் மக்களுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரி இலவசங்கள் மக்களுக்கு போகக்கூடாதுன்றதுதான் பாஜக கொள்கையா இருக்கு. இதுல எங்க என்ன பிரச்சனைனா, இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இது இலவசம் கிடையாது. உழைச்ச மக்கள் உங்களுக்கு வரியை கட்டினதுக்கு நீங்க திருப்பி செய்யற கடமை. நான் உழைக்கிறேன், அரசாங்கத்துக்கு காசு கொடுக்குறேன், அந்த காசுக்கு தான் நீங்க எனக்கு அரிசி கொடுக்குறீங்க. இதுல இலவசன்றது பேர் எங்கிருந்து வருது? நான் வேற நாட்டு பிரஜை கிடையாது, நான் உழைக்கிறேன். நான் உழை நான் நான் ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டேன்னா நூறுரூவா நான் பெட்ரோல் போட்டேன்னா அதுல முப்பது நாற்பது ரூபா வரியில போகுது.
நான் நான் போய் கடையில் போயிட்டு இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றேன்னா அதில் அஞ்சு பர்சன்ட் gst கட்டுறேன். ஒரு ஷூ செருப்பு வாங்கி போடுறேன்னா அதில் பதினெட்டு பர்சன்ட் gst கட்டுறேன். போடுற கண்ணாடியிலலாம் அஞ்சு பர்சன்ட் gst, பேனாக்கு பதினெட்டு பர்சன்ட்டுங்க. பள்ளிக்கூட மாணவர்கள் படித்து எழுதக்கூடியது. நம்ம ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஒரு சமுதாயம், இந்திய சமுதாயம் என்பது. அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூட வரியை போட்டு வச்சிருக்காங்க. அப்போது இந்த வரியை வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து சாப்பாடு கொடுக்குறீங்க, உணவு, அவ்வளோதான். கொடுத்த காசுக்கு இது வருது. இதில் இலவசன்ற பேரே கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இலவசத்தால் தான் இந்த நாடு சீரழியுது, இலவசத்தால் தான் நாடு சீரழியிருக்காரு. முக்கியமானது ஊழல், லஞ்சம், லாவண்யம், கருப்பு பணம். இந்த கருப்பு பணத்தை பற்றி எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு ஐயா பிரதமர் மோடி அவர்கள் பேசினார். பண மதிப்பீடுமே அதனால தான் கொண்டு வந்தார். ஆனால் கருப்பு பணம் இன்னைக்கு தேதியில் ஒழியுமானா நிஜமாக ஒழியாது. இந்த மாதிரி வரியை நீங்கள் தீவிரமாக ஏற்றும் போது மக்கள் வந்து வரி ஏய்ப்பு பண்ணுவாங்க. வரி ஏய்ப்பு தான் கருப்பு பணம், லஞ்ச லாவண்யம் தான் கருப்பு பணம். இப்போ பீகாரில் இவ்வளோ பாலம் இடிஞ்சு விழுந்தது. அங்கே ஊரில் இருக்கிற கான்ட்ராக்டர் கிட்ட ஒரு எஃப்ஐஆரை போட்டு, இல்லை குஜராத்தில் வந்து பிரச்சனையாச்சு. இந்த மாதிரி கான்ட்ராக்டர்கள் மீது நீங்கள் எதனா நடவடிக்கை எடுக்கிறீங்களா? செந்தில் பாலாஜியை இப்போ நீங்கள் அமலாக்கத்துறை மூலமாக கைது செய்து விசாரணையில் வச்சிருக்கிறீங்க, பிணை கிடைக்காத அளவுக்கு தேர்வு. அதிமுக பீரியடில் ஒரு சில அமைச்சர்கள் மீது இதே மாதிரி பிரச்சனை இருந்தது, இதே மாதிரி வழக்குகள் இருந்தது, அவர்கள் மீது ஏன் கை வைக்கல? அப்போது பிக் அண்ட் சூஸ் மெத்தடில் தான் நீங்கள் வந்து சட்டத்தையே வந்து இயக்க நினைக்கிறீங்க. அப்போ இது எல்லாமே வந்து இது எப்படி கருப்பு பணத்தை ஒழிக்கும், இது எப்படி ஊழலை வந்து தவிர்க்கும்? அப்போ இந்த மாதிரி போடும்போது பட்ஜெட் இப்படி தான் போகும்.
மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.